தவறு செய்த ஓட்டுநர் சம்பளத்தை உயர்த்திய கலைவாணர். தனது நகைச்சுவை மூலம் சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை வைத்து அசத்தியவர் கலைவாணர் என்ற பட்டத்துடன் வலம் வந்த nskrishnan அவர்கள். அவர் நகைச்சுவை என்ற பெயரில் யாரையும் துன்புறுத்தாமல் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்தவர். அதேபோல சக நடிகர் நடிகைகளுடன் அன்பாகவும் நட்புடனும் பழகும் வழக்கத்தை வைத்திருந்த NSK Tamil சினிமாவில் முக்கிய அடையாளமாக திகழ்ந்து வருகிறார். தான தர்மங்கள் செய்வதில் முன்னணியில் இருந்த கலைவாணர் தனது கார் ஓட்டுநருக்கு விழா எடுத்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு செய்தி. NSK தனது வாழ்நாளின் இறுதி வரை தினகர்ராஜ் என்ற ஒருவரை மட்டும்தான் தனது கார் ஓட்டுநராக பணியில் வைத்திருந்துள்ளார். ஒருமுறை மதுரைக்கு செல்லும்போது ஓட்டுநர் தினகர்ராஜ் காரை வேகமாக ஓட்டியுள்ளார். இதை கவனித்த NSK, எப்பா ராஜ், நான் மதுரைக்கு மக்களை பார்க்க போகிறேன், நீ மக்கள் வந்து என்னை பார்க்கும்படி செய்து விடாதே என்று நகைச்சுவையுடன் கூறியுள்ளார். அதன் பிறகு தினகர் வேகத்தை குறைத்து காரை ஓட்டியுள்ளார். ஒரு முறை நாகர்கோவிலுக்கு காரில் சென்று கொண்டிருந்த போது நள்ளிரவில் திருச்சிக்கு அருகே சற்று நிற்கலாம் என்று NSK மற்றும் அவருடைய மனைவி மதுரம் ஆகியோர் இறங்கியுள்ளனர். அப்போது காற்றில் காரின் கதவு தானாக சாத்தியதால் அந்த சத்தம் கேட்ட டிரைவர் ராஜ் வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பியுள்ளார். இதனால் கோபமான மதுரம், நாம் ஏறினோமா இல்லையா என்று கூட பார்க்காமல் இப்படி நடுஜாமத்தில் விட்டுவிட்டு சென்று விட்டானே என்று சத்தம் போட, பொறுமையாக இரு, வந்துவிடுவான் என்று NSK சமாதானம் செய்துள்ளார். ஆனாலும் மதுரம் திட்டிக்கொண்டே இருக்க சிறிது நேரத்தில் ராஜ் காருடன் வந்து மன்னித்து விடுங்கள் ஐயா என்று கூறியுள்ளார். அப்போது மதுரம் ஓட்டுநரை பார்த்து திட்ட NSK அடுத்த மாதத்திலிருந்து அவனுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடு என்று கூறியுள்ளார். NSK இப்படி சொன்னதும் மதுரம் மேலும் கோபமானார். தப்பு பண்ணவனுக்கு எதுக்கு சம்பள உயர்வு என்று கேட்க, காரின் பின் இருக்கையில் கணவன் மனைவி இருக்கிறார்கள், அவர்கள் ஏதாவது பேசிக்கொண்டே வருவார்கள், நாம் பின்னால் எதற்காக திரும்பி பார்க்க வேண்டும், நமது ஓட்டுநர் வேலையை மட்டும் பார் என்று நினைத்துதான் அவன் காற்றில் சாத்திய கதவை நாம் தான் கார் உள்ளே ஏறி சாத்தினோம் என்று நினைத்து கொண்டு எடுத்துச் சென்று விட்டான் என்று சமாதானம் கூறி அடுத்த மாதத்திலிருந்து சம்பளத்தையும் ஏற்றியுள்ளார். அதே நேரத்தில் தன்னை பத்திரமாக பாதுகாத்து வந்த அந்த ஓட்டுநருக்கு ஒரு விழாவையும் எடுத்து முடித்தார் கலைவாணர் nskrishnan.